ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. Alwarkurichi Maranatha சபையிலிருந்து சண்டே ஷார்ட் மெசேஜுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ந்து இந்த நாளிலும் கர்த்தருடைய சபைக்கு பகிர்ந்தளிக்கப்பட்ட தேவனுடைய வார்த்தையை காலை மன்னா நேயர்களுக்காக சுருக்கமாக பதிவு செய்கிறோம். வசன பகுதிகளை சொல்லுகிறேன், எடுத்து வாசியுங்கள். தேவன் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனாகிய கர்த்தர் நம்மை ஏன் ரட்சித்தார் என்று சொன்னால், அவருடைய அன்பை மற்றவர்களுக்கு சொல்ல தான் கர்த்தர் நம்மளை ரட்சித்தார். அதாவது கிறிஸ்தவ வாழ்க்கையில சுவிசேஷம் என்பது ரொம்ப மிக முக்கியமானது, சக்தி வாய்ந்தது. உலகத்தில் யாராலையும் செய்ய முடியாததை சுவிசேஷம் செய்யும், ஒரு நற்செய்தி செய்யும், ஒரு நல்ல செய்தி செய்யும். வேதத்திலே வாசிப்போம் என்று சொன்னால் ஒன்று நாளாகமம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்திலே, பூமியின் சகல குடிகளே கர்த்தரை பாடி நாளுக்கு நாள் அவருடைய இரட்சிப்பை சுவிசேஷமாய் அறிவியுங்கள். நாளுக்கு நாள் அவருடைய இரட்சிப்பை சுவிசேஷமாய் அறிவியுங்கள். நீங்களும் நானும் அறிவிக்க பிறந்திருக்கிறோம். நாளுக்கு நாள் அவருடைய அன்பையும் அவர் நம்ம வாழ்க்கையில் செய்த சுவிசேஷத்தை நாம் பிரசங்கம் பண்ண வேண்டும். இதே வேத பகுதி சங்கீதம் தொண்ணூத்தாறு ஒன்றிலிருந்து ஐந்து வசனங்கள், ஒன்னாளாகமம் பதினாறு இருபத்தி மூணுலேருந்து இருபத்தாறு வசனங்களிலும் இருக்கிறது. தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொரு மக்களும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்க்கிறார். நாளுக்கு நாள் அவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். நம்முடைய வாழ்க்கையில சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும். தேவன் தன்னுடைய வாழ்க்கையில் செய்த நன்மைகளை பிறருக்கு சொல்ல வேண்டும். அவர்களும் இயேசுவினுடைய அன்பை கண்டு கொள்வார்கள். இயேசு இந்த உலகத்தில் பிறந்தது, வாழ்ந்தது, வளர்ந்தது, நமக்காய் கல்வாரி சிலுவைக்கு சென்றது, மரித்தது, மூன்றாம் நாள் உயிர்த்தது, மீண்டும் வரப்போகிறேன் என்று சொல்லி போயிருக்கிறது. எல்லாவற்றையும் தேவனுடைய அன்பை நாம் சொல்ல வேண்டும். ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் பதினாறு பதினேழுல சுவிசேஷம் அறிவிப்பது அது நம்ம மேல விழுந்த கடமை என்று இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு சொல்லுகிறார். டெய்லி நம்முடைய காலை கடமைகளை செய்வது அது கடமை, வேலைக்கு போகிறது கடமை, குடும்பத்தை கவனிப்பது கடமை, ஊழியத்தை பார்க்கறது கடமை, ஸ்கூலுக்கு போகிறது கடமை, காலேஜுக்கு போகிறது கடமை, எல்லாமே கடமை. ஆனால் சுவிசேஷம் அறிவிப்பதும் அது என் மேலே விழுந்த கடமை அப்படிங்கிறார். சுவிசேஷம் அறிவிக்காவிட்டால் வேதம் சொல்லுகிறது ஐயோ என்று சொல்லுகிறது. ஐயோன்னு யாரை சொல்லுவோம்? ஒரு பிரேதம் போகிற இடத்த பார்த்து சொல்லுவோம், ஐயோ இந்த மனுஷன் நல்லா இருந்தாரே சொல்லி. அப்ப சுவிசேஷம் அறிவிக்காதவர்களே வேதம் கொடுக்கிற பட்ட பேர் என்ன தெரியுமா? ஐயோ. இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க அநேக ஆத்துமாக்களை கர்த்தருக்குள்ள நீங்க வழி நடத்தணும், ஆண்டவருடைய அன்புக்குள்ள வழி நடத்தணும். நீங்க அங்க வைக்கிற சபையில நீங்கள் ஆத்துமாதாயம் பண்ணுறவங்க வந்து தேவனை ஆராதிக்கணும். அது மாத்திரமல்ல, ரெண்டு தீமோத்தேயு நாலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, சுவிசேஷகனுடைய வேலையை செய். ஒரு சுவிசேஷகனுடைய வேலை என்ன தெரியுமா? சுவிசேஷம் அறிவிப்பது. எபேசியர் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல கிறிஸ்துவின் அளவற்ற ஐஸ்வர்யத்தை புறஜாதிகளிடத்தில் சுவிசேஷமா அறிவிக்கிறதுக்காக இந்த கிருபை எனக்கு அளிக்கப்பட்டது என்று எங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். கிறிஸ்துவின் அளவற்ற ஐஸ்வர்யத்தை நாம் அளந்து பார்க்க முடியாது, அது அவ்வளவுக்குள்ள பெரியது. எனவே அந்த ஐஸ்வர்யத்தை நாம் எடுத்து உரைக்க வேண்டும். எபேசியர் ஆறாம் அதிகாரம் பத் பத்தொம்போது இருபதுல இங்கே வாசித்தோம் என்று சொன்னால் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, சுவிசேஷத்துக்காக சங்கிலியால் கட்டப்பட்டிருக்கிறேன், என்னை கட்டி போட்டாலும் சரி, ஆனால் நான் சுவிசேஷத்துக்காக அப்படி போக ரெடி அப்படிங்கிறாரு. பேச வேண்டியது தைரியமாய் பேச வேண்டும். சுவிசேஷம் என்றாலே வாயை திறந்து பேசுவது தான். அது மாத்திரமல்ல, இந்த வசன பகுதிகளை வாசிப்போம் என்று சொன்னால் எபேசியர் ஆறாம் அதிகாரம் பத்தொம்போது இருபது இருபத்தி ஒன்றுல தைரியமா எனக்காக விண்ணப்பம் பண்ணுங்க அப்படிங்கிறாரு. ரோமர் பத்தாம் அதிகாரம் பதினாலுல இருந்து பதினெட்டு வரை சுவிசேஷ நற்காரியமா அறிவிச்சா அப்படி பாதங்கள் அழகானவை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பாதங்கள் என்ற வார்த்தைக்கு வேத வல்லுநர் சொல்றாங்க, ஜீவியம் அழகானதுங்க. நீங்க சுவிசேஷம் சொல்ல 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 அநேக ஆத்துமாக்கள் மனம் திரும்புவாங்க. ஆண்டவரை நம்மளை பார்த்து பாதங்கள் அழகானவைகள் அப்படிங்கிறார். என்னுடைய செய்தியின் தலைப்பு சுவிசேஷத்தை அறிவியுங்கள். எங்கே சுவிசேஷம் அறிவிப்பது? வேதத்திலே வாசிப்போம் என்று சொன்னால் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின பதினஞ்சாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம், நான் மற்றவர்களுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டாதபடிக்கு கிறிஸ்துவனுடைய நாம சொல்லப்பட்டிராத இடங்களில் சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி நாடுகிறேன். எங்கே சொல்வது, எப்படி சொல்வது என்று சொல்லி கேட்டால், கிறிஸ்துவின் நாமம் சொல்லப்பட்டிராத இடங்களிலே போய் நாம் அவருடைய அன்பை அறிவிக்க வேண்டும். இன்னைக்கு அநேகர் ம பார்த்தீங்கன்னா மற்றவங்க சுவிசேஷம் சொல்லிட்டு போனவங்கள்ட்ட தான் மறுபடியும் சுவிசேஷம் சொல்கிறாங்க. அதனால தான் பல ஆண்டுகளுக்கு முன்பதாக நான் வேதாகம கல்லூரியில் படிக்கும்போது ஒரு ஆங்கிலேயர் இப்படி சொன்னார், இந்தியாவிலிருந்து வருகிற ரிப்போர்ட்டெல்லாம் பார்த்தா இந்தியா பத்து முறை ரட்சிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி. ஏன்னா அந்த அளவுக்கு ரிப்போர்ட் கொடுக்குறாங்கன்னு சொல்லி. நம்ம வாழ்க்கையில சொல்லப்பட்டிராத இடங்களுக்கு, சொல்லப்பட்டிராத மக்களுக்கு நாம் இயேசுவினுடைய அன்பை சொல்ல வேண்டும். அறியாதவர்களுக்கு சொல்ல வேண்டும். மத்தவனுடைய அஸ்திபாரத்தின் மேலே நம்ம போடக்கூடாது. சொன்னவனுக்கே சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அடுத்த சபைக்கு போகிற ஆளுக்கு சொல்லி கூட்டிட்டு வரக்கூடாது. சொல்லப்பட்டிடாத இடங்கள் மக்கள்கிட்ட போய் கிராமங்களில் போய் சொல்லணும். அப்போஸ்தலனாகிய பவுல் இதை தான் சொல்லிக்கிறார். அது மாத்திரமல்ல, லூக்கா எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரத்தில் ஒன்னாம் வசனத்திலிருந்து மூணாம் வசனத்து வரை வாசிப்போம் என்று சொன்னால், பின்பு அவர் பட்டணங்கள் தோறும் கிராமங்கள் தோறும் பிரயாணம் பண்ணி தேவனுடைய ராஜ்யத்துக்குரிய நற்செய்தியை கூறி பிரசங்கித்து வந்தார். பன்னிருவரும் அவருடனே கூட இருந்தார்கள். அவர் பொல்லாத ஆவிகளையும் வியாதிகளையும் நீக்கி குணமாக்கின சில ஸ்திரீகளும் ஏழு பிசாசுகளும் நீங்கின மகதலேனாள் எனப்பட்ட மரியாளும் ஏரோதின் ஆரியக்காரனான கூசாவின் மனைவியாகிய யோவானாலும் சூசனாலும் தங்கள் ஆஸ்திகளால் அவருக்கு ஊழியம் செய்து கொண்டு வந்த மற்ற அநேக ஸ்திரீகளும் அவருடனே இருந்தார்கள். இங்கே அவர் பட்டணங்கள் தோறும் கிராமங்கள் தோறும் போய் தேவனுடைய ராஜ்யத்துக்குரிய சுவிசேஷத்தை நற்செய்தியை அவர் பிரசங்கிக்கிறார். அவர் பொல்லாத ஆவிகளை விரட்டுகிறார், வியாதிகளை குணமாக்குகிறார். பிசாசு பிடித்தவர்களையும் ஏழு பிசாசு பிடித்த மகதலேனா மரியாளையும் ஆண்டவர் அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமா இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்கிறார். லூக்கா எட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் மூணாம் வசனத்தை வாசிக்கும் போது அவர் பட்டணங்கள் தோறும் கிராமங்கள் தோறும் பிரயாணம் பண்ணி தேவனுடைய ராஜ்யத்துக்குரிய சுவிசேஷத்தை நற்செய்தியா பிரசங்கம் பண்ணுகிறார். பொல்லாத ஆவிகளை விரட்டுகிறார், வியாதியஸ்தர்களை குணமாக்குகிறார், அசுத்த ஆவி பிடித்தவர்களை அவர் அசுத்த ஆவியை விரட்டுகிறார். இயேசு ஊழியம் செய்யும் போது இப்படிதான் அவர் ஊழியம் செய்திருக்கிறார். எனவே நாமும் கிராமங்கள் தோறும் பட்டணங்கள் தோறும் அவருடைய அன்பை அறிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எதை அறிவிப்பது? எசேக்கியேல் பதினெட்டு முப்பத்தி ரெண்டு சொல்லப்பட்டிருக்குது, மனம் திரும்புங்கள் பிழைப்பீர்கள். சாகையனுடைய சாவை விரும்ப மாட்டார். இன்னைக்கு அநேக மக்கள் சாக வேண்டும் என்று சொல்லி அவங்க பிளான் பண்ணி சுற்றி திரியிறாங்க. ஆனா நம்ம அவங்க சாவை கர்த்தர் விரும்பல, நம்மளும் விரும்பல. ஆனால் அவர் உயிர் போகக்கூடாது. அதுக்கு முன்பதாக சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டிட வேண்டும். மத்தேயு மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்துல இங்க சொல்லப்பட்டிருக்கிறது, மனம் திரும்புங்கள் பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது என்று சொல்லி சொல்லப்பட்டாத சொல்லப்பட்டிராத இடங்கள் என்று சொல்லி பார்க்கும்போது மார்க் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரத்துல ஒண்ணுல இருந்து இருபது வசனங்களை வாசிப்போம். ஆனால் நீங்கள் உங்கள் வேதாகமத்தை திறந்து வாசிங்க. இங்கே கதனுடைய நாட்டுக்கு இயேசு வருகிறார், அப்படி சீஷர்கள் வருகிறார்கள். அங்கே அவர் படவிலிருந்து இறங்கி வரும்போதுதான் பிரேத கல்லறையில குடியிருந்த ஒரு மனிதன் இருக்கிறான். அவன் பேர் லேகியோன். அவனுடைய குடியிருப்பு கல்லறை தோட்டம். சங்கிலியால கட்ட முடியல, ஒருவனாலையும் முடியல. கட்டப்பட்ட சங்கிலியை கூட முறிக்கிறான். அவனை அடக்க ஒருவனாலும் முடியல. அப்படிப்பட்ட மனிதன் அங்கே இயேசுவுக்கு எதிராய் கதனுடைய நாட்டுக்கு இயேசு வரும்போது எதிரே வந்து சொல்கிறான், குமாரனே என்று சொல்லி, இயேசுவே உன்னதமான தேவனுடைய குமாரனே, எனக்கு உமக்கு என்ன, என்னை வேதனைப்படுத்தாதபடி தேவன் பேரில் உமக்கு ஆணை என்று மிகுந்த சத்தத்தோடு சொல்லுகிறான். அந்த மகனுடைய குடியிருப்பே கல்லறை தோட்டம் தான். கல்லறை தோட்டத்தில் யார் இருப்பா? சாவு செத்தவங்களை தான் அங்கே வச்சிருப்பாங்க. இந்த மனுஷனும் அசுத்தாவி பிடிச்சி பல ஆவிகளை கொண்ட கல்லறை தோட்டத்தில் இருக்கிறான். ஆனால் இவனை தேடி சென்று இயேசு படகு மூலமாக போய் சந்திக்கிறார். அவன் வஸ்திரம் தரித்து அவன் புத்தி தெளிந்து உட்காருகிறான். இயேசுவிட சொல்கிறான், நானும் உங்க கூட வரேன். இயேசு சொல்றார், நீ போய் உன் இனத்தார் இடத்துக்கு உன் பட்டணத்துக்கு போய் சொல்லுங்காரு. பத்து பட்டணங்களுக்கு போய் அவன் சொல்றான். பத்து பட்டணங்கள் கொண்டு தான் ஒரு தெக்கப்போலி தெக்கப்போலி எங்கும் போய் சொன்னானா.
சொல்லப்பட்டிராத கல்லறை தோட்டத்துக்கு இயேசு அங்கே போகும்போதுதான் அந்த மகனை ஆண்டவர் அசுத்த ஆவியிலிருந்து விடுதலை கொடுக்கிறார். எனக்கும் அசுத்த ஆவி பிடித்தவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நீங்களும் நானும் இயேசுவை போல ஆண்டவர் தனக்கு கொடுத்திருக்கிற வாகனங்களில் போய் சொல்லணும், சில கிராமங்களில் போய் சொல்லணும், வியாதிகளை குணமாக்கணும். கர்த்தர் அப்படிப்பட்ட அதிகாரத்தை நமக்கு தந்திருக்கிறார். எனவே நாம் அங்கே வைக்கிற குடும்பமாக இருக்கலாம், கிராமமாக இருக்கலாம், பழகிறவங்களாக இருக்கலாம், எந்த இடமா இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்துவின் அன்பை சொல்லுவோம். அவங்க ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருக்குள்ளே வருவாங்க, நிம்மதியாக வாழ்வாங்க. அவங்களும் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற அளவுக்கு கர்த்தர் மாற்றுவார். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனை இந்த வேளைக்காக ஜெபிக்கிறேன். நாங்களும் சொல்லப்பட்டிராத இடங்களில இந்த பூமியில சுவிசேஷத்தை அறிவிக்க கிருபை பாராட்டுங்க. ஆண்டவரை கேட்டவர்களாக இல்லாதபடி கைகொண்டு நடக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.